ஆண்களின் வாழ்க்கை பல தியாகங்களால் நிறைந்தது. அதாவது அவன் டீனேஜில் இருக்கும்போது காதலிக்கு ப்ரைஸ் வாங்கி கொடுக்கணும், கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்பாவோட பேக்கெட்டில் இருந்து பணம் எடுப்பான். இதை அப்பா பார்த்ததுக்கப்புறம் அப்பா சொல்லுவார், நீ எல்லாம் எங்கே உருப்பட போகிற அப்படின்னு சொல்லி அந்த திட்டம் வாங்கிட்டு பின்னாடி குடும்பத்துக்காக அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்க, தங்கையை கல்யாணம் பண்ணி கொடுக்க, தம்பி படிப்புக்காக எல்லாத்துக்காகவும் நான் உழைக்கணும் அப்படின்னு சொல்லி திருமணம் செய்யாமல் பணம் சேர்த்து அவங்கள வந்து கரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவன் கண்டிப்பாக கஷ்டப்படுவான். அது அந்த அவனோட கஷ்டம் வந்து கல்லறை வர தொடரும். இங்கே வந்து ஆண்களோட தியாகம் வந்து குறைவாக மதிக்கப்படுகிறது இல்லை, கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆண் வந்து தந்தையாக மாறும்போது அவனோட மனசில் என்ன இருக்கும் அப்படின்னா, தன்னோட குழந்தைக்காகவும் தன்னோட மனைவிக்காகவும் அவன் கனவு காண்பான். எப்படிலாம் வாழ்க்கை கொடுக்கணும், அவங்கள எப்படி லக்ஸரியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பாசத்தை காட்டி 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 கொட்டி வளர்த்த மகனையோ மகளையோ அவங்க டீனேஜ் ஸ்டேஜுக்கு வரும்போது அவங்கள நல்லபடியாக பாதுகாத்துக்கணும். ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னா அந்த பொண்ணை நல்லா பாதுகாத்துக்கணும். அவள் டீனேஜில் வழி விலகி போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவன் கண்டிக்கும் போது அங்கே வந்து அவன் வில்லன் ஆகுறான். அப்புறம் ஒரு தாய் என்ன பண்ணுறாங்க, பிள்ளையை கண்டிக்கிறாங்க, பிள்ளை கேட்கல. அப்போ என்ன பண்ணுறாங்க, அப்பாட்ட சொல்லி கொஞ்சம் பிள்ளையை கண்டிங்களேன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க நாளடைவில் அந்த அப்பா வந்து பிள்ளையை கண்டிக்கும் போது அங்கே அப்பாவும் வில்லன் ஆகுறாரு. அம்மா விலகிடுறாங்க, அப்பா நல்லா வில்லன் ஆகிறாரு. அந்த பிள்ளையை திட்டிட்டு போயிடுறாரு. ஆனால் அந்த பிள்ளைங்க மனசில் என்ன இருக்கும், அப்பா நம்மளை திட்டிகிட்டே இருக்காருன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் நைட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த பிள்ளை தூங்கிடுது. அப்பா வந்து அந்த பிள்ளையோட தலையை வருடி கொடுத்து என் பிள்ளை சாப்பிட்டுச்சா சாப்பிட்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப பாசத்தை கொட்டி கொட்டி வளர்ப்பாங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு அது கண்டிப்பாக கடைசி வரைக்கும் தெரியவே தெரியாது. குடும்பம் கஷ்டப்படும் போது பெண்கள் அழுதுருவாங்க, ஆனால் ஆண்கள் அழமாட்டாங்க. ஆண்கள் அழுதா கோலத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ அழாமல் அந்த குடும்பத்துக்காக உருகி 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 அவன் டீனேஜில் வாழாத வாழ்க்கையை அவன் பின்னாடி மிடில் ஏஜ்லேயாவது வாழணும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வாழ முடியாது. பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்களை கட்டி கொடுக்கணும், படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் இருக்கும். அதில் எல்லாமே ஆண்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. ஆனால் பெண்களுக்கு எதிராக சில ஆண்கள் வந்து அவங்கள ரேப் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ஆனால் அந்த சமுதாயம் ஒட்டுமொத்த ஆண்களையும் குறை சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த ஆண்களையும் குறை சொல்லும்போது அங்கே உள்ள நல்ல ஆண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க மன ரீதியாக. அதனால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆண்களோட தியாகத்தையும் நம்மளும் புரிஞ்சுக்கணும். ஆண்களின் தியாகம் வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து ஆண் பெண் சம உரிமை, பெண்களுக்கான சிறப்புரிமைகள் ஏராளம். உலகில் பெண்கள் தினம் மார்ச் 8 கொண்டாடுறாங்க. ஆனால் ஆண்கள் தினம் என்னைக்கு கொண்டாடுறாங்க? ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.